மேசராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன்? அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கிருத்திகை 1 நட்சத்திர பாதத்தில் பிறந்த இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பொதுவாகவே இந்த மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதிலுமே ஒரு முதன்மையான ஒரு இடத்தில் இருக்கணுங்கிறது அவங்க ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்தினுடைய முதல் ராசி அல்லவா, அப்போ முதன்மையாக இருக்கணும், எதிலையும் சாதிக்கணும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை இந்த மேசத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். கேது இந்த மேசத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, அது கேது அல்லவா. அப்போ இந்த மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்கள் அன்பை கொடுத்தால் அன்பை கொடுப்பார்கள், கோபத்தை கொடுத்தீங்கன்னா கோபத்தை கொடுப்பார்கள். அதாவது அன்பு பாசம் என்பது உள்ளுக்குள்ளேயே இருக்கும், ஆனால் அவ்வளவு சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு ராசின்னா இந்த மேசராசி என்பர்கள். இந்த மேசராசி என்பர்கள் எப்பவுமே ஒரு வேகத்துடனும் விவேகத்துடனும் சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நபராக எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க. இந்த மேசராசி என்பவர்களுக்கு எதிர்ப்பு யார் அப்படின்னா இவங்களே தான். இவங்களுடைய செயல்படக்கூடிய முறையில், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பிடிவாதம், கோபம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். முதலில் செய்து விட்டு பின்னர் அதை யோசிக்கக்கூடிய நபருங்கிறது இருக்கும். இதுதான் இவங்களுடைய நெகட்டிவாகவே அமையும். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும். குழந்தைகள் மேலே அல்லாத பிரியம் கொண்டவராக இருப்பார்கள். பூர்வீக சொத்தின் மேலே, அதாவது ஒரு இடம், நிலம், வீடு, மனை, இதன் மேலே கண்டிப்பாக இவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அதன் மேலே பிரியமங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் பாருங்க, இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அதாவது இவங்க இந்த மேசராசி என்பர்கள் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கோபம், ஆக்ரோஷம் என்பது இந்த மாதம் அளவுக்கு அதிகமாக வெளிப்படுத்தும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியினுடைய அதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருந்தார், கேதுவோட சேர்ந்திருந்தது. அப்போ என்னன்னா கொஞ்சம் ஒரு டல் அடிச்சக்கூடிய தன்மை, தான் நினைத்தது செயல்படுத்த முடியாத தன்மை, இந்த மாதிரியான தன்மையெல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதத்திலிருந்து மீண்டும் மீண்டு எழுகின்ற அந்த மேசராசிக்காரர்களுடைய உத்வேகம் என்பது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஏன் சிறப்பு பெறும்?
உங்க ராசி 6ஆம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். செவ்வாய் பகவான் தனது 8ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். அப்போ ராசி பலப்படுகிறது. அப்போ நினைத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த சில மாதங்கள் நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, செயல்படுத்த முடியல. ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் உடல் சார்ந்த சோர்வு, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தன்மை, எங்கே ஏதோ ஒரு இடத்துல சிக்கி கொண்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருப்பீங்க பாருங்க. இப்போ அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு மீண்டும் தன்னுடைய முயற்சியால் வெற்றி பெறணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளோட செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையப்பெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போவதில்லை. ஏன்னா குருவும் சுக்கிரனும் இணைகிறது. சுக்கிரன் என்பது இரண்டுக்குரியவன், தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன். குரு அப்படிங்கிறது பொதுவான தனக்காரகன். ரெண்டு பேரும் இணைந்து முயற்சி ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ ஒரு அட்டகாசமான வாய்ப்பு, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்படையும். அப்போ பொருளாதாரம் நல்லா வரும், வருமானம் பெருகும் அப்படின்னா உங்களுடைய தொழில் நன்றாக இருக்க போகிறது, உங்க வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ மேசராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் வேலை இல்லை, வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்பது அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு தனம் வரணுமே, உங்க குடும்பத்துக்கு பணம் வரணுமே, அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பது கட்டாயம் என்பது இந்த மாதம் இருக்கு. கோச்சாரத்தில் அதற்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சிறப்படையும், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்படையும், உங்களுடைய பேச்சு அழகா அற்புதமா இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும், ஏன்னா இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி போய் எங்க இருக்கார்? புதன் வீட்டில் இருக்கார். அந்த புதனாலே இரட்டைத்தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அமையப்பெறும். இன்னொரு அற்புதமான ஒரு தன்மை என்னன்னா, சூரியன் போய் அஞ்சலியே ஆட்சி பலத்தோடு இருக்க போறார். அப்போ ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இது நிகழக்கூடிய தன்மை அல்லவா? அப்போ அந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்துல போய் ஸ்ட்ராங்கா உட்கார போறார். அங்க ஸ்ட்ராங்கா அமைந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்க போகிறது. பூர்வீகம் அதாவது 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கும். அப்போ பதவி கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்போ அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னு செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்குதுன்னு அர்த்தம்.
சார் கேது அங்க இருக்காரே, தடை செய்யக்கூடிய கேது ஞானத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, இங்க போனா இது தப்பு, இங்க போனா ரைட்டு அப்படிங்கிற அந்த அறிவு உள்ளுணர்வு சக்திங்கிறது இந்த மாதம் மேசத்துக்கு பலமாக இருக்க போகுது. அப்போ உள்ளுணர்வு அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கேதுங்கிறது மருத்துவ குணம் கொண்ட ஒரு கிரகம் அல்லவா? அப்போ அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது இந்த குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு வருத்தப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த மாதம் ஒரு நல்ல விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம், ஒரு அழகான ஒரு மாதமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஒன்று ட்ரீட்மெண்ட், ஏதாவது ஒரு கேதுனாலே அங்கே ஒரு தடை ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் கூட அங்கே மருத்துவம். அப்போ மருத்துவம் ரீதியாக நீங்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு எந்த தடையும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்த போவதில்லை இந்த மேசராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடம் அப்படின்னாலே அந்த இடத்தின் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ முயற்சி ஸ்தானத்துல பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கார். இந்த மாதம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறது, நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது. நாலாம் இடத்துல ஒரு ராசிக்கு நாலாம் இடத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே இங்கே திக்பலம் அடைகிறதுன்னு அர்த்தம். திக்பலம் அப்படின்னாலே வலிமை அடைகிறதுன்னு அர்த்தம். அப்போ ஏழாம் அதிபதி வலிமை அடைகிறது, அப்போ ஸ்ட்ராங் ஆகுது. ஏழாம் இடத்தை குரு பார்வை இருக்கு. குருங்கிறது யார்? பாக்யாதிபதி. அப்போ ஏழாம் இடத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏழாம் இடத்தின் மூலமாக என்ன நடக்கும்? திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், உங்க பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்க போறாங்க, ஒரு வரன் ஃபிக்ஸ் ஆக போகுது. வரனுக்காக தவித்து கொண்டு ஒரு சில ரொம்ப நாளாக பார்த்து கொண்டு தன்னுடைய ஸ்டேட்டஸு கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதி நிச்சயமாக உங்களுக்கு அமையும். கூட்டு தொழில் கூட்டாளிகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. பிரச்சனை, கூட்டாளிகளோட சில பிரச்சனைகள் இருக்கு, அது சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. புதன் வீட்டில் அமர்ந்து கொண்டு குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார், பாக்யஸ்தானத்தை பார்க்குது. அப்போ அப்பாவின் மூலமாக அனுகூலங்கள் உண்டு. அப்பா உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் ஹெல்ப் பண்ண போறார். தந்தையால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஒரு வீடு வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் தகப்பன் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு அர்த்தம்.
வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, தூரதேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது மேசராசி என்பர்கள். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அல்லது வெளிநாட்டில் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு டிராவல் பண்ணணும், இதெல்லாமே சிறப்புடைய ஒரு மாதம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி போய் 12ல் மறைஞ்சிட்டாரே, அப்போ தொழிலில் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது இந்த மேசத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லுவேன். அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது இருக்குது, கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு விரயம், 10க்குரியவன் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் போய் உட்காரும் போது உங்களுக்கு விரயம் ஏற்பட போகிறது. விரயம் என்ன? அலைச்சல் திருச்சல் நம்ம எடுத்துக்கோங்க. நிறைய டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ செலவு ஆகாமல் விரயம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது தேவையில்லாத செலவுக்கு போகக்கூடாது. இப்போ ஏழரை சனியில் விரய சனி உங்களுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்போ விரயம் ஏற்படுத்துவதற்கு ஒரு டைமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தாது, சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இப்போதான் தொழிலுக்காக வெளிநாட்டு தொடர்புகளை கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வேலையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதுவரை உங்களுக்கு புரிந்து கொள்ளாத உயரதிகாரிகள் இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஆக மொத்தம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல வரவேற்பு, ஒரு நல்ல அனுகூலங்கள், மைண்டு கிளியராக இருக்கும். செவ்வனே செய்யக்கூடிய, நினைத்த காரியத்தை ஜெயமாக்கக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகம் படைத்த, என் 5ஆம் இடம் என்பது ஒரு கடவுளினுடைய அனுகிரகம் அல்லவா? அங்கே சூரியன் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்திருக்கார். அங்கே சூரியன் கேது இணையும் போது என்ன, தகப்பனுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னா ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/8/2025 சண்டே வருது. அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ இந்த மேசராசி என்பவர்கள் யாருக்கெல்லாம் தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லது லாபமே நமக்கு கிடைக்கல, வேலையில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அன்னைக்கு சனி பகவான், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததாக உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள் வர இருக்கிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். ஸோ அன்றைய தினம் நீங்கள் உங்கள் ராசிநாதனுக்கு, அதாவது உங்கள் எண்ணங்கள் உங்களுடைய நினைப்புகள் எல்லாம் ஈடேறணும், நான் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிக்க ஒரு ஆளாக மாறணும், ஒரு சொசைட்டியில் ஒரு நல்லா இருக்கணும், எனக்கு எந்த நெகட்டிவ் வரக்கூடாது, அதாவது 8ஆம் அதிபதியும் அதே செவ்வாய் தானே, இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் வரக்கூடாது, அப்படி இருந்தாலும் அதை தீர்க்கணும் அப்படின்னா அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு உத்தமத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரலன்னா நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்க பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் நடக்கும், எப்போ திருமணம் நடக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.